ஆனதோஸ்மி. பத்மபாதாச்சாரியார் அக்கறையில் இருந்தார். திடீர்னு சிஷ்யனை கூப்பிட்டு விட்டார் பகவத் பாதார். நடுப்புற தீர்த்தங்கள் இருக்கு. குரு என்ன சொன்னாரோ அப்படியே கேட்டுடணும். இயற்கைகள்லாம் அதுக்கு அனுசரணையா வரும். பெரியவர்கள் சொல்றதை அப்படியே கேட்கறதுன்னு ஆரம்பிச்சு விட்டா ஸ்ரேயஸ். ஓ, இது நடக்குமா நடக்காதா, கேட்கலாமா கேட்கப்படாதான் யோசிக்கவே கூடாது. அவர் சொல்றதை அப்படியே கேட்கணும் இல்லையா? வாசுகி ஜலம் இழுத்துட்டே இருந்தா திருவள்ளூர் கூப்பிட்டார். பாதி கயிறு ஜலம் இழுத்துருக்கா, பாதி ஜலம் வந்திருக்கு வாளியிலேருந்து கணத்துலேருந்து. திருவள்ளூருடைய பத்தினி ஜலம் இழுத்துட்டே இருக்கார். ஏன்னு கூப்பிட்டார். ஆத்துக்காரி பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. ஆத்துக்காரிக்குன்னு ஒரு பேர் இருக்கும், அதை ஆத்துக்காரர் தன் வாக்குனாலும் நேரடியாக சொல்லி கூப்பிடக்கூடாது. ஒரு இடத்துல சொன்னேன், அந்த மாமி அங்கேருந்து வந்தா நான் எங்காத்து மாமா பேரை சொல்லாம இல்லையுன்னா அதுவும் கூடாது மாமி. ஜேஷ்டாபத்திய கலத்திரையோஹோ ஆத்மநாம ஸ்வன ஆத்மநாம குரோர் நாம, தன்னுடைய பெயரை தானே சொல்லிக்க கூடாது அப்படிங்கிறது தன்னுடைய சர்மாவுக்காக வச்ச ரகசிய பெயரை சொல்லாதேன்னு அர்த்தம். தன்னுடைய குருவனுடைய பெயரையும் சொல்லக்கூடாது. மன்னார்குடி பெரியவான்னு ஒருத்தரை சொல்லுவா இல்லையா? மன்னார்குடிங்கிற ஒரு ஊர்ல பெரியவரா பிரகாசிச்சார் அவர், சாஸ்திரிகள். அவருடைய பெயரை கூட சொல்ல மாட்டா, இன்னைக்கும் தெரியாது. மன்னார்குடி பெரியவா, மன்னார்குடி பெரியவா எல்லாம் குருவா, ராஜு சாஸ்திரின்னு பேரு அவருக்கு. குருவனுடைய பெயரை சொல்றது இல்லை. தன் ஆத்மநாம குருவோர் நாம் நாம அதிகிருபணஸ்ய, ரொம்ப கிருபணனா இருக்கான், ரொம்ப பாபம் பண்ணியிருக்கான்னா அவன் பெயரை சொல்லாதடா, அவன் பாபம் உனக்கு வரும். பெயர் மூலமா உங்ககிட்ட வரும் பாபம். புண்ணியசாலியினுடைய பெயரை சொன்னா புண்ணியம் வரா மாதிரி பாபிகளுடைய பெயரை கீர்த்தனம் பண்ணா பாபம் வரும். ஆத்மநாம குரோர்நாம நாம அதிகிருபணஸ்ய ஸ்ரேயஸ்காமோ நகிருண்ணீயாது. ஸ்ரேயஸ் வரணும்னு நீ நினைச்சா சொல்லாது. ஜேஷ்டாபத்திய கலத்திரயோகோ, கலத்திரத்தினுடைய பெயரை சொல்லாத. கலத்திரம்ங்கிற ஒரு சப்தம் பத்னியும் குறிக்கும் பர்த்தாவையும் குறிக்கும். பர்த்தாவும் பத்னியினுடைய நேரடி பெயரை சொல்லக்கூடாது, பத்னியும் பர்த்தாவினுடைய பெயரை சொல்லக்கூடாது. அதுக்காக ரெண்டு பேரும் டூப்ளிகேட் பெயரை வச்சு கூப்பிட்டுப்பா. லட்சுமி, ராதா, கிருஷ்ணா, கல்யாணி, ஏதாவது ஒரு மங்களமான ஒரு வார்த்தையை பெயரை வச்சுப்பா இல்லையா? அதுக்காக ஏதோ ஒரு மாதிரி கூப்பிடுவா. திருவள்ளூர் கூப்பிட்டார், ஏன்னு கூப்பிட்டார். வாசுகிங்கிற பத்னி தர்ம பத்னி திருவள்ளூருக்கே பெரிய சம்சாரி அவர் திருவள்ளூர். அவர் வந்து திருவள்ளூரும் அனுஷ நட்சத்திரம் தான் பிறந்தார். அதுதான் விசேஷம், ஒருத்தருக்கும் தெரியாது. மகாபெரிவா பிறந்த அனுஷ நட்சத்திரம் தான் திருவள்ளூரும் பிறந்தார். ஏன்னா எங்க ஊர்ல தானே இருக்கார், மயிலாப்பூர்ல. வாசுகி வந்து ஜலம் இழுத்துட்டே இருக்கா, பாதி ஜலம் இழுத்தா, பாதி தூரம் வந்திருக்கு, இன்னொரு 4 இழுப்பு இழுத்தா வாலி மேல வந்துடும். ஏன்னு கூப்பிட்டார். அப்படியே கயத்தை விட்டா ஓடி வந்தா இல்லையா? என்னாச்சுன்னார், அப்படியே நிற்கிறது கயிறு. அவர் சரித்திரம் நடந்த கதை எப்படி நிற்கும்? என்ன மாயாஜாலமா?
குரு சொல்றத அப்படியே கேட்டுட்டா இயற்கைகள்லாம் அனுகூலமா வரும். பத்மபாதர் அக்கறையில இருக்கார், குரு ஏன்னு கூப்பிட்டுட்டார் இவரை. இவர் எங்க இருக்கா? வழியில தீர்த்தம் இருக்கு, ஜலம் ஓடுறது தெரியல, கவனிக்கல, ஏ இங்க வாடான்னு கூப்பிட்டார். அப்படியே கையில உள்ளதை போட்டா நடக்க ஆரம்பிச்சுட்டார். வசுதேவர் நடக்கலையா கிருஷ்ணனை தூக்கி? கிருஷ்ணர் சொன்னார் நடன்னு நடந்துட்டார். நடந்தா அங்க என்ன ஆச்சுன்னார், அங்க யமுனை வழி விட்டா மாதிரி வழி விடல, அங்க பத்மம் உண்டாச்சு. இவர் காலை வைக்க வைக்க காலடியில ஒரு தாமரை புஷ்பம் உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த தாமரை, அந்த தாமரை முளைக்கிறதுக்கு 10 மாசம் ஆகும். ஆனா இயற்கையினுடைய ஒரு அனுகூலம், இந்த குருவச்சனத்தை அப்படியே கேட்கணுங்கிற சிஷ்யனுடைய குரு பக்தி, இந்த பத்மத்தை முளைக்க வச்சு அதுல இவர் பாதம் எங்க வைக்கிறாரோ.